மாதா பிதா குரு தெய்வம் என்ற முறைப்படி முதல் குருவாகிய தாய் தந்தையருக்கு பாத பூஜை செய்து வணங்குதல் மற்றும் ஆசியை பெறும் நிகழ்வான குரு பூர்ணிமா விழா அமிர்த வித்யாலயம் nagapattinam பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முதல் நிகழ்வாக சுவாமிஜி சித்தானந்தம்ரிதா சைதன்யா, tamilnadu மற்றும் புதுச்சேரி அமிர்த வித்யாலயங்களின் மேலாளர் பிரம்மசாரிணி காயத்ரி அம்மா மற்றும் பள்ளி ஒருங்கிணைப்பாளர்களும் குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். மழலையர் பிரிவு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களின் பெற்றோர்கள் வரவழைக்கப்பட்டு குழந்தைகள் தங்களின் பெற்றோர்களுக்கு பாத பூஜைகள் செய்து ஆசிகளை பெற்றனர். 4 அமர்வுகளாக நடைபெற்ற இந்நிகழ்வில் குரு பூஜை ஏன் செய்யப்படுகிறது, அதன் முக்கியத்துவம் என்ன என்பதனை சுவாமிஜி சித்தானந்தம்ரிதா சைதன்யா அவர்கள் சிறப்பாக எடுத்துரைத்தார். பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், அலுவலக நண்பர்கள் பங்கு பெற்றனர். அனைத்து மாணவர்களும் தங்கள் குருவின் ஆசியை பெற்றனர். இந்நிகழ்வில் 850 பெற்றோர்களும் அவர்களது குழந்தைகளும் பங்கேற்றனர்.
கோடி லட்சம் உயிர்கள் ஈன்றாய். புத்தியில் சுமக்காமல் கோடி லட்சம் உயிர்கள் ஈன்றாய். புத்தியில் சுமக்காமல் கோடி லட்சம் உயிர்கள் ஈன்றாய். சுமக்காமல் கோடி லட்சம் உயிர்கள் ஈன்றாய். ரட்சிக்க வேண்டும் அம்மா, அம்மம்மா, ரட்சிக்க வேண்டும் அம்மா.
தாய் தந்தையருக்கு பூஜை செய்வது. இது எதனால நம்ம செய்யறோம் அப்படின்னா, இது ஆனி மாத பௌர்ணமி. நமக்கு ஆடி பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஆடி பிறந்திருக்கா? நாளைக்கா? ஆடி மாசம் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு தான் ஆடி மாசம் பிறக்குதுன்னா கூட இன்னைக்கே காத்து நிறைய ஆடி காத்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆடி மாசத்துல வர்ற பௌர்ணமி, ஆனி மாசத்துல வர்ற பௌர்ணமி வந்து நம்ம இந்திய பாரம்பரியத்துல ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஆனி மாச பௌர்ணமிங்கிறது நம்ம பாரத பாரம்பரியத்துல நம்ம வேதங்களை தொகுத்தளித்த வேத வியாசர் அப்படின்னு ஒரு முனிவர் பிறந்த நாள். அதனால ஆச்சாரியர்களை, ஆசிரியர்களை, குருமார்களை வணங்கப்படுகிற நாளாக இந்த ஆனி மாத பௌர்ணமி இருக்கிறது. அந்த பௌர்ணமி முடிச்சு 4 நாள் ஆயிடுச்சு. இந்த விழாவின் நோக்கம் என்னன்னா, குரு அப்படின்னாலே ஆசிரியர் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். குருவுக்கு உண்மையான அர்த்தம், குருங்கிற வார்த்தை வந்து சமஸ்கிருத வார்த்தை. இது உலகெங்கிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த காலத்துல வெள்ளைக்காரங்க கூட இந்த குருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எந்த விஷயத்துக்கு வேணாலும் அவர் டிஜிட்டல் குரு, அவர் மேனேஜ்மெண்ட் குரு, அவர் எக்கனாமிக்ஸ் குரு அப்படின்னு வெளிநாட்டுக்காரன் சொல்றான்னா அந்த குருங்கிற வார்த்தைக்கு எக்ஸ்பர்ட்னு அர்த்தம். அப்போ குரு அப்படின்னா இருட்டு, குரு அப்படின்னா நீக்குபவர், இருட்டை நீக்குபவர் தான் குரு. அப்படி குருவை கொண்டாட வேண்டிய இந்த நாள்ல எதுக்கு அப்பா அம்மாவை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, தாய் தந்தையர் தான் முதல் குரு. எந்த ஜீவராசிக்கும் எந்த குழந்தைக்கும் எந்த மனிதனுக்கும் தாய் தந்தையர் தான் முதல் குரு. நான் உதாரணமா சொல்றது உண்டு, நம்ம கை எந்த பக்கம் விடணும், தோல்ல போட்டுக்கணும் அப்படின்னு எங்க அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. சட்டை போட்டுக்கிற விஷயத்துல எங்க அம்மா தான் எனக்கு குரு. அந்த மனிதன் தான் எனக்கு குரு. ஆக குரு அப்படிங்கிறது ஒரு தனி நபர் அல்ல, குரு என்பது ஒரு தத்துவம். ஆனா குழந்தைகளை பொறுத்தவரை தாய் தந்தையர் தான் முதல் குரு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தமிழ் நம்ம ஔவையார் சொன்னது மாதா பிதா குரு தெய்வம். அதுதான் நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம பாரத கலாச்சாரம். ஆக முதல் குருவாகிய தாய் தந்தையரை வணங்குவதன் மூலமாக குழந்தைகளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இறைவனுடைய எல்லா தெய்வங்களுடைய அருளும் கிடைக்கும். அனுகிரகம் வார்த்தை சொல்லுவாங்க. அதனால குழந்தைகளுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கணும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிப்பான், மார்க்கே வராது. இல்ல சில குழந்தைகளுக்கு அதுதான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நம்ம சமஸ்கிருத மந்திரங்கள்லாம் சொல்லும் பொழுது கூட நம்ம மூளையில் உள்ள அந்த செல்கள் வந்து ஆரோக்கியமாகின்றன. அப்போ இதனால் நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதனால்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அமிர்த வித்யாலய பள்ளிகளிலும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த பூஜையை செய்து பயனடைகிறார்கள். நம்ம கோயிலில் பூஜை செய்வது அதே அடிப்படையில் தான் செய்கிறோம். ஒரு விக்கிரகத்துக்கு நம்ம அபிஷேகம் செய்வோம். அபிஷேகம் செஞ்ச பிறகு அவங்க மந்திரம் மேடையில் 5 முறை சொல்லப்படும் பொழுது குழந்தைகள் வலது கை நம்முடைய திருப்பாதங்களுக்கு பொட்டு வைக்கணும், அப்புறம் குங்கும பொட்டு வைக்கணும்.
ஓம் மாத்ருதேவோ பவ. ஓம் பித்ருதேவோ பவ. ஓம் பித்ருதேவோ பவ. தேவோ பவ. ஓம் பித்ருதேவோ பவ. ஓம் மாத்ருதேவோ பவ. தேவோ பவ.
ஓம் அமிர்தேஸ்வரி. அடுத்தது அர்ச்சனை செய்ய வேண்டும். அங்கே மேடையில மந்திரங்கள் சொல்லப்படும் பொழுது குழந்தை பிரிச்சு வச்சுக்கோங்க. மந்திரங்கள் சொல்லும் பொழுது ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு பூவை எடுத்து அப்பா
ஓம் பராசக்தி ஸ்ரீமாத்ரே நமக. ஓம் பராசக்தி நமக. ஓம் ஸ்ரீமாத்ரே.
ஓம் மாத்ருதேவோ பவ. ஓம் பித்ருதேவோ மாத்ருதேவோ பவ. ஓம் பித்ருதேவோ பவ. ஓம் பித்ருதேவோ பவ. ஓம் மாத்ருதேவோ பவ. ஓம் பித்ருதேவோ பவ.
ஓம் அவர்களை குளிர்விக்கலாம். கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம்.
இப்பொழுது மாணவர்கள் இப்பொழுது ஆரத்தியை கண்களில் ஒற்றிக்கொள்ளுங்கள். ஓம் மாத்ருதேவோ பவ. ஓம் பித்ருதேவோ பவ. ஓம் மாத்ருதேவோ.